சினிமாவுல சில வில்லன் கேரக்டர் இருக்கும். எம்எல்ஏ, எம்பின்னு, மந்திரி, முதலமைச்சர்னு அந்த கேரக்டர் மாறிக்கிட்டு இருக்கும். அவங்களுக்கு இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு ஒரு குடும்பத்திற்கு எதிராகவோ ஒரு குழுவுக்கு எதிராகவோ கற்பனைக்கு எட்ட முடியாத அளவிற்கு கேவலமான செயல்கள்லாம் செய்யறதா இருக்கும். அது கற்பனை காட்சிகள் மட்டும் தான் வச்சுக்கோங்களேன். ஆனா கற்பனைக்கே எட்ட முடியாத அளவிற்கு இன்னைக்கு ஒரு சமுதாயத்தையே அழித்தொழிக்கக்கூடிய அளவிற்கு வன்மத்தோடு இந்த சினிமா கற்பனை காட்சிகள்லாம் மிஞ்சுகிற அளவுக்கு இவங்களுடைய வாழ்நாள் லட்சியமே வன்னியர்களை அழித்தொழிக்கிறதான என்று தோன்றுகிற அளவுக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சியில நடக்கக்கூடிய சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. வன்னியர் சங்கத்தினுடைய தலைமையகம் சென்னையில பட் ரோட்ல இருக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்திருக்கும். சுமார் நாற்பது ஆண்டுகளாக இயங்கிக்கிட்டு இருக்கு. நாற்பது ஆண்டுகளாக இயங்கிட்டு இருக்கிறது யாருக்காகவும் பெரும் முதலாளிக்காக ஆதரவாகவோ மற்ற வணிக நிறுவனங்களுக்கு வாடகை கூட்டம்லாம் இல்லை. ஏழ்மைப்பட்ட மாணவர்கள், அனைத்து சமுதாய மாணவர்களுமே அங்க தங்கி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியான பயன்பாட்டுக்கு தான் அந்த அலுவலகம் பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா வன்னியர் சங்கம்னு இருக்கே, அதை பொறுத்துக்க முடியுமா இவங்களால? ஏன்னா வன்னியர்கள்லாம் வந்தியர்கள் இல்லையா? நீங்க பூர்வக்குடியா இருக்கிறவங்களுக்கு வந்தியர்கள் பெயர்ல ஒரு சங்கம் இருக்கலாமான்னு கோவம் கோவம் வருமா இல்லையா? என்ன பண்ணிட்டாங்க, கடந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாசத்துல பெரிய பட்டாலியன் படை போல ஒரு ஐநூறு போலீஸை திரட்டி வந்துகிட்டு வருவாய்த்துறையினர் அந்த வன்னியர் சங்க கட்டடத்துல தங்கியிருந்த மாணவர்கள்லாம் அப்புறப்படுத்தி அதை கைப்பற்ற முயற்சியில ஈடுபட்டிருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரான அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய கவனத்திற்கு வந்தவுடன் உடனடியாக வழக்கறிஞர் பாலு மூலமாக அது வழக்கு தொடுக்கப்பட்டுச்சு. ஏற்கனவே அந்த வழக்கானது ஆலந்தூர் நீதிமன்றத்திலே நடந்துகிட்டு இருக்கு. வந்தவங்க சொன்ன காரணம் என்னன்னா, இது இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொல்லித்தான் அதை கையகப்படுத்த வந்திருக்கிறாங்க. ஆனால் வந்தவர்கள் இந்து சமய அறநிலைத்துறையிலிருந்து வரல, வருவாய்த்துறையினரும் காவல்துறையினரும் வந்திருக்கிறாங்க. இது என்ன முரணா இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியினர் அப்பயே முற்றுகை வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இதுல ஒரு குறுக்க ஒரு விஷயமும் இருக்கு. சேகர்பாபு அவர்கள் நோட் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும், தொடர்ச்சியா கடந்த நான்கு ஆண்டுகளாக வன்னியர்களுக்கு எதிரான வன்மத்தை கக்கிக்கிட்டே இருக்கிறாரு. அதற்கு தனிப்பட்ட சில காரணங்களும் இருக்கு. அவர் குடும்ப ரீதியாக சில பிரச்சனைகளை அவர் கோத்துக்கிட்டு ஒரு சமுதாயத்திற்கு எதிராகவே வன்மத்தை கக்கிக்கிட்டு இருக்கிறார் என்கின்ற குற்றச்சாட்டுமே இதுதான் இருக்கு. இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர்பாபு அவர்கள் தூண்டுதலின் பெயரிலும் அது நடத்தப்பட்டதாக அப்ப சொல்லப்பட்டுச்சு. ஆனால் எது எப்படியோ நீங்க என்ன சொல்றீங்க, இந்து சமய அறநிலைத்துறையினுடைய இடம்னு சொன்னா அதனுடைய அலுவலர்கள் வந்து அதை கையகப்படுத்த முயற்சித்திருக்கணும். ஆனால் அப்படி நடக்கல. வருவாய்த்துறையினரும் காவல்துறையினரும் வந்திருந்தாங்க. உடனடியாக வழக்கறிஞர் பாலு அவர்கள் வழக்கு தொடுத்து அந்த வழக்கின் விசாரணை முடிந்து உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. நவம்பர் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. அதை தங்கியிருந்த மாணவர்களை தொந்தரவு செய்யக்கூடாது, அந்த கட்டிடம் வன்னியர் சங்க கட்டினுடைய கட்டுப்பாட்டிலேயே இயங்கிட்டு இருக்கும். எல்லாத்தையும் தாண்டி உயர்நீதிமன்றம் சொன்னது என்ன, இது மாநில அரசுக்கே உரிமை இல்லை, இது மத்திய அரசு தான் அதுல தலையிடணும், உங்களுக்கே இதுல உரிமை இல்லைன்னு ஒரு தீர்ப்பையும் கொடுத்துட்டாங்க. உயர்நீதிமன்றம் இறுதி தீர்ப்பு கொடுத்த பின்பாக அடங்குமா திமுக?
வன்னியர் சங்கத்துக்கு ஒரு கட்டிடம் இருக்கே, அது எப்படி இடிஞ்சு போய் இருந்தாலும் சரி, வன்னியர்களுக்கென்று ஒரு இடம் எப்படி தலைநகர்ல இருக்கலாம்? திமுகவுக்கு தெரியாம இருக்குமா என்ன? தலைநகரையே தந்தது இந்த வன்னியர் சமுதாயம் தானே. செங்கல்வ நாயக்கர் தந்த சென்னை பட்டணத்தை தான் இன்னைக்கு நீங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க என்பதை திமுக மறந்துருச்சா என்னன்றது தெரியல. அவங்களுக்கு மூளையை போட்டு திருகிட்டே இருந்திருக்கு, மூளையை போட்டு திருகிட்டே இருந்திருக்கு. உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றத்துல யாரால கொடுத்துருக்காங்கன்னா அட்டார்னி ஜெனரல் மூலியமா தொடுத்திருக்கிறாங்க. அட்வொகேட் ஜெனரல் மூலியமா தொடக்கல, அட்டார்னி ஜெனரல் மூலியமா தொடுத்திருக்கிறாங்க. மத்திய அரசனுடைய உயர் வழக்கறிஞர் மூலியமாக உச்ச நீதிமன்றத்துல அந்த நிலத்தை கையகப்படுத்தக்கூடிய முயற்சிக்கான வழக்க திமுக அரசு தொடுத்திருக்கு. ஏங்க, உயர்நீதிமன்றம் இறுதி தீர்ப்பு கொடுத்துருச்சு, உயர்நீதிமன்றம் அது வன்னியர் சங்க கட்டுப்பாட்டுல இருக்கட்டும்னு சொல்லிடுச்சு. ஏன் உங்களுக்கு அவ்வளவு அவசரம், அவ்வளவு ஆவேசம், அவ்வளவு வன்மம் வன்னியர்கள் மீது? அந்த கட்டிடத்தை கைப்பற்றணும்னு ஏன் துடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? ஏன் உங்க அப்பா கொடுத்தாரே நூறு கோடி ரூபாய் மதிப்புல முத்தமிழ் பேரவைன்னு இசைவிழாளர் சமுதாயத்திற்கு நூறு கோடி, இன்னைக்கு பல நூறு கோடி போகும். அந்த கட்டடத்தை கைப்பற்ற துடிக்க வேண்டியதுதானே? அப்ப இந்த மண்ணுல உங்களுடைய சுயசாதிக்கு நீங்கள் ஒரு இடத்தை கொடுத்தா அதுல எந்த தொந்தரவும் வராத அளவுக்கு பாத்துவீங்க. வன்னியர் சமுதாயத்திற்கு என்ற ஒரு சிறிய இடம் இருந்தால் கூட அது உங்க கண்ணை உறுத்துமா? உயர்நீதிமன்ற தீர்ப்பை தாண்டி உச்ச நீதிமன்றத்துல வெங்கடரமணி என்கின்ற வழக்கறிஞர் மூலமாக இத இந்த வழக்கை நடத்திக்கிட்டு இருக்கு இந்த திமுக அரசு. நடத்துங்க. நீங்க வன்னியர்களுக்கு எதிராக வன்மத்தை கேட்காமலோ இப்படியான தொல்லைகளை கொடுக்காம இருந்தாதான் ஆச்சரியம். ஆனால் எங்களுக்கு இருக்கிற கேள்வி என்ன, கடந்த நான்கு ஆண்டுகள்ல இந்த திராவிட மாடல் ஆட்சியில எத்தனையோ முறை தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டிருக்கு, நீதி கிடைக்காமல் மறுக்கப்பட்டிருக்கு. அதுக்கெல்லாம் இந்த அட்டார்னி ஜெனரல் மத்திய அரசுடைய வழக்கறிஞரை ஏன் பயன்படுத்தல? அட்வொகேட் ஜெனரல் மூலமாக மட்டுமே வழக்கு நடத்தப்பட்டதற்கான காரணம் என்ன? கேள்வி வருமா வராதா? வன்னியருக்கான இடஒதுக்கீட்டிற்கு உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடுத்தோம். அதுவும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கடும் அழுத்தத்திற்கு பின்பாக கொடுக்கப்பட்டது. கடும் அழுத்தத்திற்கு பின்பாக கொடுக்கப்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சி வாதாடிச்சு. திமுக போட்ட கணக்கு வேற. உச்ச நீதிமன்றம் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட கொடுக்க கூடாதுன்னு சொல்லிடுன்னு நினைச்சாங்க. ஆனா உச்ச நீதிமன்றம் சில தரவுகளை சேகரிச்சு இடஒதுக்கீட கொடுங்கயான்னு சொல்லிடுச்சு. அது திமுகவுக்கு திருகுதா போயிடுச்சு. அன்னைக்கு இதே அட்டார்னி ஜெனரலை வைத்து ஏன் திமுக வழக்காடல? ஒரு சமூக நீதி பிரச்சனை, தமிழ்நாட்டில் மூன்றில் ஒரு பங்கு பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய வன்னிய பெருங்குடியினுடைய வாழ்வாதார பிரச்சனைக்கு அட்டார்னி ஜெனரலை கூப்பிடல. ஆனால் இதே வன்னியர் சங்கத்தினுடைய சொத்தை அபகரிக்க துடிச்சுக்கிட்டு இந்த அட்டார்னி ஜெனரலை கூப்பிடுறீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவிற்கு வன்மம் மனதிற்குள்ளாக பதிந்திருக்கும்? ஏன் தமிழ்நாட்டிற்கு நீட்ட தடை கோரி அட்டார்னி ஜெனரல் மூலியமா வழக்காடுறது? தமிழ்நாட்டினுடைய எத்தனையோ பிரச்சனைகள் இருந்துச்சு, எத்தனையோ பிரச்சனைகள் இருந்துச்சு. இதோ ஆசிரியர்கள் தகுதி தேர்வு, இது மத்திய அரசுடைய கொள்கைன்னு அதுல நாங்க தலையிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தேர்வடைந்த ஆசிரியர்களை பணி நியமனம் பண்ணாம இருக்கிறீங்க. அதற்கு அட்டார்னி ஜெனரல் மூலியமா உச்சநீதிமன்ற வழக்கு தொடுத்து அவர்கள் நீதி பெற்று தர்றது.
எத்தனை எத்தனை பிரச்சனை இருக்கு. காவிரி பிரச்சனைக்காக, வாழ்வாதார பிரச்சனைக்காக, சமூக நீதி பிரச்சனைக்காக எந்த அட்டார்னி ஜெனரலையும் கூப்பிடாத திமுக அரசு வன்னியர்களை வஞ்சிக்க வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக பல கோடியை செலவு செய்து பல புகழ்பெற்ற வழக்கறிஞர்களை வைத்து ஆலோசனை நடத்தி அந்த சொத்தை அபகரிக்க துடிக்கிறதுக்கான காரணம் என்ன? சேகர் பாபுவனுடைய வன்னியர் விரோத உள்நோக்கத்தை தாண்டி இதுல ஸ்டாலின் அவருடைய வன்னியர் விரோதமும் ஆழ புதைந்திருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான ஒன்று. அதுக்கு சின்ன எடுத்துக்காட்டு, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தர்மபுரியில ஒரு கவுண்டர் என்கின்ற பெயர் தாங்கி ஒரு பெயர் பலகை பேருந்து நிலையத்திற்கு வைக்கப்பட்டது கூட பொறுத்துக்க முடியல இந்த ஆட்சியாளர் அகற்றி இருக்கிறாங்க. நாளைக்கு வேணா அஞ்சுகம் அம்மாள் பேருந்து நிலையம் வச்சாலும் வைப்பாங்க. ஆனா அவங்க தானே தர்மபுரியை சீர்திருத்தி நிறுத்துறவங்க, தமிழ்நாட்டை சீர்திருத்தி நிறுத்துறவங்க, அதனால வச்சாலும் வைப்பாங்க, எந்த ஆச்சரியப்படுறதுக்கும் இல்லை. ஆனா வன்னியனுக்கு புத்தி வரணும். இவ்வளவு வன்மத்தை ஸ்டாலின் அரசு கக்கைய பின்பாகவும் வன்னியனுடைய வாழ்வாதாரத்தை பிடுங்கிய பின்பாகவும் வெக்கங்கெட்டத்தனமாக திமுகவுக்கு வன்னியர்கள் ஓட்டு போட்டுடுவான்ற ஒரு சிந்தனை அவங்களுக்கு உள்ள இருக்கு இல்லையா? அதை அழித்தொழிக்காத வரைக்கும் திமுக திருந்தாது. எந்த நாட்டுல நடக்கும், எந்த இடத்துல நடக்கும், ஒரு பெரும்பான்மை சமுதாயத்திற்கு எதிராக இப்படியான அக்கிரமம் எந்த இடத்துல நடக்கும், எந்த இடத்துல நடக்கும்? ஏன் அந்த இடம் வன்னியர் சங்க கட்டடம் இருக்கிறது உங்களுக்கு என்ன பொறுத்துக்க பொறுத்துக்க முடியல? சிவலாவிற்கென்று ஒரு கட்டடத்தை உங்க தகப்பனார் தாரை வார்த்து கொடுக்கறதை ஏத்துக்க முடிஞ்ச மு க ஸ்டாலின் அவர்களால வன்னியர் சங்கத்திற்கு என்ற ஒரு கட்டடத்தை அதுவும் சட்ட போராட்டம் நடத்தி தக்க வைத்த பின்பாகவும் அதை பொறுத்துக் கொள்ள முடியாமல் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சென்று போராடுகின்றது தமிழ்நாடு அரசு. என்ன காரணம்? என்ன நோக்கம்? உள்நோக்கம் என்ன? உங்களுடைய இந்த ஆட்சியுடைய திருட்டுத்தனத்தை, திராவிட மாடலுடைய கையாளாக தரத்தை எல்லாம் அந்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தோலுரித்து காட்டுகிறார் என்றால், திராணி இருந்தால் நேருக்கு நேராக அரசியல் களம் காணணும். அதிகாரம் இருக்கு, வன்னியர்களை அவருடைய வாழ்வாதாரத்தை படிக்கலாம், அதிகாரம் இருக்கு, வன்னியர்களை அழித்து ஒழிச்சிடலாம், அதிகாரம் இருக்கு, வன்னியர்களை அடாவடிக்காரர்கள் என்பதை போய் சித்தரிச்சிடலாம்னு நினைக்கிறதை விட்டுட்டு, வன்னியருடைய வாழ்வாதாரத்தை பறிக்கிறதை விட்டுட்டு, இதையே ஒரு பொழப்பா வச்சுக்கிறதை விட்டுட்டு, உங்களுக்குன்னு தனியா ஒரு வேலை இருக்கு. அந்த வேலையை செவ்வனவே செய்ய முடியுமா என்பதை பாருங்க. அதுக்கப்புறமா நீங்க ஒரு பொற்கால ஆட்சி அமைத்து கொடுத்தது பின்பாக வன்னியர்களை அழித்தொழிக்கின்ற வேலையை செய்யுங்க. நேற்று பட்ட பகல்ல பட்ட பகல்ல மட்ராஸ்ல செயினா எடுத்துட்டு போறான். நீங்க பார்லிமெண்ட் நியூஸ்ல செய்தி வருது, பள்ளி குழந்தைய பாலியல் பலாத்காரம் பண்றான். அது வடநாட்டுல இருந்து வந்த ஒருத்தவன் பள்ளி குழந்தைய பாலியல் பலாத்காரம் பண்றான்.
அதை தடுக்க துப்பு கட்ட திராவிட மாடல் ஆட்சி வன்னியருடைய சொத்தை புடுங்க நினைக்கிறதுல மட்டும் மிக மும்முரமா தீவிரமா இருக்கு. சமூக நீதியை காப்பாற்ற திராணி இல்லாத திமுக ஆட்சி வன்னியருடைய சொத்தை அபகரிக்கிறதுல மட்டும் மிக தீவிரமா இருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாத, மதுவை ஒழுக்க ஒழிக்க முடியாத திமுக ஆட்சி வன்னியர்களை அழிக்கிறதுக்கு மட்டும் கங்கணம் கட்டிக்கிட்டு தெரியுது. கொஞ்சமாவது கொஞ்சமாவது திமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர்கள் கேள்வி கேட்க ஆரம்பிங்க. ஏன் எல்லாருக்கும் சொந்தமா இடம் இருக்கலாம், இந்த சென்னையே தந்த எங்க சமுதாயத்திற்கு சென்னையில ஒரு சின்னதா ஒரு கட்டிடம் இருக்கிறது கூட உங்களால பொறுத்துக்க முடியலையா அப்படின்னு கேள்வி கேட்க திமுக ஒரே ஒரு திராணியுள்ள வன்னியர் கூடயா இல்ல, ஒரே ஒரு திராணியுள்ள வன்னியர் கூடயா இல்ல. கடந்த நான்கு ஆண்டு கால ஆட்சியில எத்தனையோ சமூக பிரச்சனைக்காக உச்ச நீதிமன்றத்துல அட்டார்னி ஜெனரல் மூலியமாக வழக்கு தொடுக்காத திமுக ஆட்சி வன்னியருடைய சொத்தை பிடுங்கிறதுல மட்டும் இவ்வளவு கங்கணம் கட்டிக்கிட்டு பல கோடியை செலவு செய்து அத பிடுங்க நினைக்கிறதுல ஏன் தீவிரமா இருக்குதுன்னு சூடு சொரணையோட யாராவது ஒருத்தவங்க கேள்வி கேட்பாங்கன்னு நாங்களும் நினைக்கிறோம். ஆனா அதுதான் நடக்க மாட்டேங்குது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அத்தனையும் மாறும், களம் மாறும், காலம் மாறும். அன்றைக்கு வேரோடும் வேரடி மன்றோடும் அழிக்கப்பட்ட பின்னாக திமுக காலமெல்லாம் அழுது புரண்டு புலம்பிட்டு இருக்கும். ஒரு பெரிய முடிசூடா மன்னராட்சி போல நடத்திடலான கனவு கண்டுகிட்டு இருந்தோமே, அதுல மண்ணு வந்துருச்சே அப்படின்னு காலமெல்லாம் கதற வேண்டிய சூழ்நிலை வரும். ஒரு பெருத்த சமுதாயத்திற்கே இப்படியான அநியாயம் நடக்குதுன்னா பல சிறுபான்மை சமுதாயங்களுடைய நிலைமை என்னன்னு சிந்திச்சு பாருங்க. ஏதோ வன்னியருக்குத்தானே இது நடக்குது அப்படின்னு கடந்து போகக்கூடிய விஷயம் இல்லை இது. சாதியற்ற திமுகவும் இல்ல, சொந்த சாதிக்கு சுய சாதிக்கு பதினோரு கோடிய நிலத்தை தாரவார்த்து கொடுத்த திமுக தானே இது. பதினோரு கோடி நிலத்தை தாரவார்த்து கொடுத்த திமுக தானே. அப்ப அதற்கு கேள்வி கேட்க முடியாத திமுக வன்னியர் சங்க கட்டடத்தின் மீது மட்டும் கண் வைப்பதற்கான காரணம் என்ன? வன்னியர்கள் சிந்திங்க, ஆராயுங்க. கொஞ்சமாவது திமுக இருக்கக்கூடிய வன்னியர்களுக்கு கொஞ்சமாவது அந்த புத்தியை பயன்படுத்துங்க. ஏன்னா இடஒதுக்கீடும் தர மாட்டேன்றாங்க, வன்னியர்கள் அடாவடிக்காரர்கள்ன்ற மாதிரி சித்தரிக்கிறாங்க, எந்த அரசியல் அதிகாரமும் இல்லாம போச்சு. அடிமையாக மாற இந்த சத்திய இனத்தை கொண்டு சென்று விடாதீர்கள்.